தமிழ் டிவியினுடைய உறவுகளுக்கு இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம், பெருமகிழ்ச்சி. சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக வார இறுதியில் அற்புதமான செய்திகள் கிடைத்தால் உங்களோடு பகிர்ந்து கொள்வது வழக்கம். அதே மாதிரியான ஒரு தகவலை தரப்போகிறோம் இன்றைய நாளிலும். எபிசோட்டோடு இணைந்து கொள்ளுங்கள். சுவிஸ் வீடுகளில் ஏசி பயன்படுத்துறதுக்கு தடையாங்க அப்படி என்று மிகப்பெரிய ஒரு கேள்வியோடு தான் இந்த பதிவு வரப்போகுது. சுவிட்சர்லாந்து நாடு பனி படர்ந்த ஆல்ப்ஸ் மலையோட கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கிறதால வருடம் முழுவதுமே சில் சில் கூல் கூல் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மற்ற ஐரோப்பிய நாடுகளை போலத்தான் இந்த நாட்டிலையும் கோடை காலம் வந்துட்டா கொளுத்தும் வெயில தாங்கிக்கவே முடியாது. இப்படி சுவிட்சர்லாந்துல இருக்கக்குள்ள நம்ம தாயகத்திலையும் சுட்டெரிக்கிற வெயில தணிக்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ வீட்டுல ஏசி தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா சுவிட்சர்லாந்துல கோடை காலத்துல சூட்டை தணிக்க சுவிட்சர்லாந்து வீடுகள்லையும் ஏசி பயன்படுத்தப்படுமான்ற கேள்வியை நம்மளோட swiss tamil TV கிட்ட ஒரு நண்பர் கேட்டார். அவருடைய கேள்விக்கு இந்த பதிவு பதிலா அமைய போகுது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அவருக்கு மாத்திரம் கிடையாது, வேறு நாடுகள்ல வசிக்கக்கூடிய பலருக்கும் இது ஒரு சந்தேகம்தான். அதுக்கான முழு விளக்கத்தை புரிஞ்சு கொள்றதுக்கும் சுவிட்சர்லாந்துல ஏசி பயன்பாடு தொடர்பாக இருக்கக்கூடிய விதிமுறைகள் தொடர்பாகவும் சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களுக்கு தெரியாத பல தகவல்களை இன்றைய எபிசோட் சுமந்து வருது. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் சுவிட்சர்லாந்து செய்திகளை தமிழ்ல தெரிஞ்சு கொள்றதுக்கும் ஒவ்வொரு வாரமும் சுவிட்சர்லாந்து பற்றிய அரசியல், சட்டம், தொழில் வாய்ப்பு மற்றும் இன்னும் பல சுவாரஸ்ய விடயங்களை தெரிஞ்சு கொள்ளவும் swiss tamil tv சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. சுவிட்சர்லாந்துல நடைமுறையில எல்லாத்துக்குமே விதியும் கட்டுப்பாடும் இருக்கின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா உங்க சொந்த வீட்டுல நீங்க குளிர்ச்சியாகவும் வசதியாகவும் இருக்கணும் அப்படின்னாலும் உங்க விருப்பத்துக்கு ஏசியை வாங்கி மாட்டிட்டு ஹாயா இருந்துட முடியாது. அதுக்குமே சுவிஸ்ல கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்குதுங்க. சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவில் இருக்கிற பல நாடுகளை போலத்தான் பாரம்பரியமா பல காரணங்களுக்கு வீடுகள், அலுவலகங்கள், அத்தோட பொது கட்டிடங்கள்ல ஏர் கண்டிஷனிங் பரவலா பயன்படுத்துறது கிடையாது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதை ஒவ்வொன்றா தரப்போறோம். முதலாவது தட்ப வெப்பநிலை. சுவிட்சர்லாந்துல மிதமான காலநிலை தான் இருக்கு. வெப்பமான காலநிலை கொண்ட பல பகுதிகளோடு ஒப்பிடும்போது ஒப்பீட்டளவுல லேசான கோடை காலம் இருக்கிறது. இதனால தட்ப வெப்பநிலை காரணமா சுவிட்சர்லாந்துல ஏசியினுடைய தேவை குறைவா இருக்கு. அதனால பயன்படுத்துறது கிடையாது. ரெண்டாவது கட்டிட வடிவமைப்பு பார்க்கலாம். சுவிட்சர்லாந்துல இருக்கிற பல கட்டிடங்கள் தடிமமான சுவர்களையும் ஷட்டர்கள் மற்றும் உட்புற வெப்பநிலை இயற்கையாகவே கட்டுப்படுத்த உதவுற அம்சங்களோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த வடிவமைப்பு கூறுகள் கோடையில கட்டிடங்களை குளிர்ச்சியா வச்சு கொள்றதுக்கும் வெப்பமான காலங்களில் குளிர்ச்சியை ஏற்படுத்துறதுக்கும் ஏதுவா வீடுகள் அமைக்கப்படுறதால ஏசியினுடைய தேவை கிடையாது. அடுத்தது சுற்றுச்சூழல் கவலைகள். சுவிட்சர்லாந்து சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையோட ஆற்றல் திறன் இந்த ரெண்டிலையுமே வலுவான கவனத்தை செலுத்துது. ஏர் கண்டிஷனிங் அமைப்புகள் கணிசமான அளவு சக்தியினை பயன்படுத்துது. அதிலிருந்து வெளியேறக்கூடிய காற்று சுற்றுச்சூழல்ல எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துறது. இதனால ஏசியை பயன்படுத்துறதுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது செலவு.
சுவிட்சர்லாந்துல ஏர் கண்டிஷனிங் அமைப்புகளை நிறுவுறதுக்கும் இயக்கிறதுக்கும் விலை அதிகமாயிருக்கு. அத்தோட செலவுகளும் ஒப்பீட்டளவில் அதிகமாயிருக்கு. எனவே தேவையற்ற செலவுகளையும் ஆற்றல்களையும் மிச்சப்படுத்துறதுக்கு ஏசியினுடைய பயன்பாடு தவிர்க்கப்படுது. அடுத்தது கலாசார காரணிகள். சுவிட்சர்லாந்து உட்பட சில ஐரோப்பியர்கள் ஏர் கண்டிஷனிங் அதிகம் இருக்கிற பகுதிகளில் இருக்கிற மக்களோடு ஒப்பிடும் போது வெப்பத்தை கையாளுறதுல வேறுபட்ட அணுகுமுறையை கொண்டிருக்காங்க. ஐரோப்பியர்கள் என்ன பண்றாங்கன்னா, குளிர்ந்த காற்று பெறறதுக்கு இரவுல ஜன்னலை திறக்கிறாங்க. அதோட பகல்ல திறந்ததெல்லாம் மூடுறாங்க. மின்விசிறிகளை பயன்படுத்துறாங்க. அதோட வெளியில நிழலை தேடுறது போன்ற உத்திகளை பயன்படுத்துறாங்க. இதனால ஏசியினுடைய பயன்பாடு அவங்களுக்கு தேவையற்ற ஒன்றாகவே இருக்கு. குறிப்பா ஏசி தொடர்பான இந்த விதிமுறைகள் எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய எரிசக்தி பற்றாக்குறைக்கு தீர்வாக நீண்ட காலத்துக்கு முன்பே இயற்றப்பட்டதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் முன்னர் போன்ற சீரான காலநிலை இப்போ கிடையாது. காலநிலை மாற்றம் போன்ற காரணங்களால சுவிட்சர்லாந்துல புதிய கட்டிடங்களத்தோட சில வணிக இடங்கள்ல ஏர் கண்டிஷனிங் மிகவும் பொதுவானதா மாறிடுச்சு. அப்படி நீங்க உங்க வீடுகளுக்கோ அல்லது வணிக கட்டிடங்களுக்கோ ஏர் கண்டிஷனிங் பொருத்த விரும்பினா உண்மையில இது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. நீங்க வசிக்கிற மாகாணத்தில் இருக்கிற சட்டங்களை பொறுத்து உங்க குடியிருப்புகள்ல நிலையான ஏசி யூனிட்டை நிறுவனத்துக்கு அதிகாரப்பூர்வ அனுமதியை பெற வேண்டியது கட்டாயமாக இருக்கு. சுவிஸ்ல ஒவ்வொரு மண்டலத்துக்கும் அதனுடைய தனிப்பட்ட சட்டங்கள் இருக்குதுங்க. ஜெனிவாவினுடைய விதிகள் சுவிட்சர்லாந்தில் மிகவும் கடுமையா இருக்கு. உங்க குடியிருப்புல ஏசி நிறுவனத்துக்கு அனுமதிக்கு விண்ணப்பிக்கும் போது உங்க வீட்டினுடைய வெப்பநிலை கட்டுப்பாடு தேவை என்றதை நீங்க நிரூபிக்கணும். உதாரணமா உங்க உடல்நிலைக்கு அது தேவை என்று மருத்துவ சான்றிதழை சமர்ப்பித்தா தான் உங்களுக்கு அனுமதியே வழங்கப்படுமா. எத்தனை ஜெனிவா வாசிகள் ஏசி பொருத்துறதுக்கு மருத்துவருடைய சான்றிதழை பெருமளவுக்கு தீவிரமான செயற்பாடுகள்ல ஈடுபடுறாங்கன்றது எங்களுக்கு தெரியாதுங்க. அடுத்தது சூரிச் மாகாணம். இந்த மாகாணம் கடுமையான ஏசி தொடர்பான விதிகளை கொண்ட மற்றொரு மண்டலமாக கருதப்படுது. மின்சாரத்தை சேமிக்கிறதுக்கு வழக்கமாக ஏர் கண்டிஷனிங் அமைப்புகளை நிறுவுறது பொதுவாக தடை செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் உள்ளூர் அதிகாரிகள்கிட்ட ஒழுங்குமுறையான அனுமதி மற்றும் அங்கீகாரம் கிடைச்சா பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கலாம். சூரிச் நகரத்தில் ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிக வெப்பம் ஏற்பட்ட போது தங்களுடைய பழைய ஏசி மாடலை தற்காலிகமாக இயக்கிறதுக்கு முதியோர் பராமரிப்பு இல்லம் ஒன்று அனுமதி கேட்டபோது அவங்களுக்கு அனுமதி வழங்க இந்த மண்டலம் மறுத்திருந்ததையும் குறிப்பிட்டு சொல்றோம். இது மாத்திரம் கிடையாது, சுவிட்சர்லாந்தினுடைய வேறு பல மாகாணங்களையும் பல்வேறு கட்டுப்பாடு இருக்கு. இருந்தாலும் மேற்குறிப்பிட்ட இரண்டு மாகாணங்களை விட கொஞ்சம் தளர்வா தான் இருக்கு. எல்லாம் சரிதாங்க. சுவிஸ்ல உங்க வீட்டுல ஏசி பொருத்தணும் அப்படின்னு விரும்பினா அப்படி என்னதாங்க செய்யணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருந்தா தயவு செஞ்சு உங்க கண்டோனல் எரிசக்தி அலுவலகத்தோட தளத்தை பார்வையிடுங்க. அங்க ஏசி பொருத்துறதுக்கான தேவைகள் என்னன்றதை பார்க்கறது, அதோட மேலும் அங்கீகாரத்துக்கான ஆன்லைன் விண்ணப்பத்தை நிரப்புறதுக்கும் தேவையான அனைத்து ஆவணங்கள் மற்றும் சான்றுகளை உங்களால வழங்க முடியும் என்றதை உறுதிப்படுத்தணும். அவ்வளவுதான் விஷயம். நீங்க ஒரு தனி வீட்டை விட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிச்சா விடயம் மிகவும் சிக்கலானவை என்றதை நினைவில கொள்ளணும். காரணம், ஏசி யூனிட்டை நிறுவுறதுக்கு சுவர் வழியா துளையிட்டு பல்வேறு நடைமுறை சிக்கலை இருக்கு. அத்தோட அப்படி செய்யறதுக்கு உங்க அண்டை வீட்டாரும் அனுமதி கொடுக்கணுங்க. ஏசி பொருத்துறதுல சுவிட்சர்லாந்துல எவ்வளவு இடியப்ப சிக்கலாம் அப்படின்னு இந்த தகவலை கேட்டதுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வியர்வையும் ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கு சுவிஸ்ல இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட நாங்க கேட்கறது, பேசாம உங்க வீட்டு பால்கனியை திறந்து விட்டு ஓசியா காத்து வாங்கினாலே போதுங்க. எங்களையும் குளிர்விக்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. மீண்டும் சந்திக்கலாம்.